ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் சந்நியாசமும் சாதுர்மாசியமும் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இதில் பெரியரி தியாகராஜன் அப்படின்னு ஒரு அன்பர், அவருக்கு நாளைக்கு பிக்ஷாவந்தனம், மடத்துக்கு வந்திருக்கார், Periyava சந்நிதிக்கு வந்திருக்கார். முதல் நாளே வர்றது வழக்கம்னு சொன்னேன். அப்போ ஒரு ஸ்காலர்கிட்ட Periyava கேட்கிறார், பிக்ஷாவந்தனம் சன்னியாசிகளுக்கு பண்ணுறாளே, எதை கொடுத்தா விசேஷம், என்னென்ன கொடுக்கணும் நீ சொல்ல அப்படிங்கிறார். பெரியவாட்ட வந்து நான் சொல்லணுமா Periyava, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டு Periyava சொல்லணுன்னா சொல்ல ஆரம்பிக்கிறார். உளுத்த மாவு, உளுத்த மாவு, பயத்த மாவு, கடலை மாவு, அப்படி ஆரம்பித்து சில மாவுகள்லாம் சொல்கிறேன். இந்த மாவெல்லாம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிற. இப்போ இந்த சாதுர்மாசியத்தில் சன்னியாசிகள் அனுஷ்டிக்கிற சாதுர்மாசியத்தில் இந்த இத்தனை நாள் இந்த பொருள் எடுத்துக்கணும், இதை எடுத்துக்க கூடாதெல்லாம் கட்டுப்பாடெல்லாம் உண்டு. அதெல்லாம் சில நியமங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதை பெரியரி தியாகராஜன் கேட்டுருக்கார். ஒரு பிக்ஷாவந்தனத்திற்கு இதெல்லாம் கொடுத்தா விசேஷம் அப்படின்னு தெரியறது. அவர் க தயார் பண்ணிட்டு இருக்கிற பிக்ஷாவந்தன பொருட்களில் இதெல்லாம் கிடையவே கிடையாது. உளுத்த மாவு கிடையாது, பயத்த மாவு கிடையாது, கடல மாவு கிடையாது. எல்லாம் பேசி முடிச்சுட்டு Periyava அந்த வேத பண்டிதரையும் கௌரவம் பண்ணி அனுப்பிச்சுடுறார். தியாகராஜன் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கிளம்புறார். Periyava ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு நாளைக்கு வா பார்க்க அனுப்பிச்சுடுறார். தியாகராஜன் வெளியில் வரும்போது தன்னோட மனைவியோட பேசுகிறார்.
ஏமா நீ எங்கே கவனிச்சியா, Periyava கேட்டாரே பிக்ஷாவந்தனத்திற்கு என்னென்ன கொடுக்கணும்னு அந்த பண்டிதர்கிட்ட கேட்டாரே, அது Periyava நமக்காக கேட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா நாளைக்கு நீ பிக்ஷாவந்தனம் பண்ண போறியே, அந்த பிக்ஷாவந்தனம் சிறப்பாக நடக்கணும், சிறப்பாக இருக்கணும், ஒரு முழு புண்ணியம் உனக்கு கிடைக்கணும்னா இதெல்லாம் நீ கூட அப்படிங்கிறத போல நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக Periyava அந்த கேள்வியை அங்கே கேட்டிருக்கார் நான் நினைக்கிறேன் அப்படின்னு மனைவிட்ட சொல்கிறேன். மனைவி சொல்கிற, ஆமாம் நானும் கேட்டேன், அதெல்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற. என்னென்ன? உளுத்த மாவு, பயத்த மாவு, கடல மாவு. வரும்போது லேட்டாக எடுத்து வரும்போது லேட்டாக வந்துட்டுருக்கா. என்ன சொல்கிற? இந்த சாமான்லாம் வாங்கணுமே, இதெல்லாம் வாங்கி மாவு அரைக்கணுமே. நல்லா கவனிங்க, இப்பெல்லாம் நம்ம பேக்கெட்டாக சில பொருட்கள்லாம் கொடுக்குறோம், அந்த காலத்தில் கிடையாது. ஒரு சன்னியாசிக்கு கடலை மாவு கொடுக்கணுன்னா நம்ம கடலை பருப்பை வாங்கி அதை குளிச்சு முடிச்சுட்டு மடியாக சிரத்தையாக ஒரு பெண்மணின்னா ஒரு மடிசார் கட்டுண்டு அந்த கடலை பருப்பை ஒரு இயந்திரத்தில் போட்டு அரைச்சி மடியாக எடுத்து ஒரு பாத்திரம் ஒரு சம்புடத்தில் போட்டு கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ தான் சன்னியாசிக்கு சேரும். ஆச்சாரம்னு சொல்லுவோம். ஒரு பயத்த மாவு அப்படின்னா பயத்தம்பருப்பை வாங்கி நீங்கள் மடியாக அரைச்சி அந்த மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொண்டு போய் சேர்க்கணும். அதே போல் உளுத்த மாவு. இன்றைக்கி கடையில் எல்லாமே கிடைக்கிறது, பயத்த மாவு கிடைக்கிறது, உளுத்த மாவு கிடைக்கிறது, கடலை மாவு கிடைக்கிறது. சரி, இதையே வாங்கி கொண்டு போய் கொடுத்துருமே. ஒரு பயத்த மாவு ரெண்டு கிலோ, கடலை மாவு ரெண்டு கிலோ, உளுத்த மாவு ரெண்டு கிலோ சொல்லக்கூடாது. நம்ம வீட்டு யூஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு சன்னியாசிக்கு கொடுக்கறத பயன்படுத்தக்கூடாது. இவ பேசிட்டு போறா, இதெல்லாம் நம்ம தயார் பண்ணிடலாம். ரெண்டு பேரும் பேசுகிறா. ஒரு கணவனும் மனைவியும் ஒரு விஷயத்துல ரெண்டு பேரும் ஒத்து போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அபூர்வம்னு நம்ம சொல்லுவோம், உண்டா இல்லையா? கணவன் கிழக்க போனா மனைவி மேற்க போறான்னு சொல்லுவா. ஆனால் இங்கே பாருங்க, பெரியவாளுக்கு செய்கிற காரியம், இந்த கணவன் சொல்கிறத மனைவி அப்படியே ஆமோதிக்கிறா, மனைவி சொல்கிறத கணவனும் ஆமோதிக்கிறார். நம்ம வாங்கி அரைச்சொல்லாம் அப்படிங்கிற. என்னைக்கு பிக்ஷா வந்தனோ? நாள் இருக்கா? இல்லை, நாளைக்கு கார்த்தால பொழுது விடிஞ்சா பிக்ஷா வந்தனம். ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கு போகணும், மடத்துக்கு போகணும். இப்போ டைம் கொடுத்துருப்பா அவளுக்கெல்லாம், பத்து மணி பதினோரு மணின்னு டைம் கொடுத்துருப்பா. அந்த டயத்தில் போய் கொடுக்கணும். இப்போ ராத்திரி ஆயிடுத்து.
இவா மடத்தில் தங்குற மாதிரி வந்திருக்கா. நன்னா கவனிங்கோ, மடத்திலே ஒரு ஓரமாக படுத்துட்டு கார்த்தால குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிடலான்னு வந்திருக்கா. இப்போ கடலைப்பருப்பை ஒரு கடையில் வாங்கி அரைக்கணும் அப்படின்னா ஒரு வீடு தான் சௌகரியமாக இருக்கும். காஞ்சிபுரத்துலேருந்து சென்னைக்கு வண்ணாரப்பேட்டைக்கு வந்துட்டு அரைச்சிட்டு அடுத்த நாள் காத்தால புறப்பட்டு போகிறது அந்த காலத்தில் சாத்தியம் கிடையாது. அவ்வளோ சாத்தியம் இல்லை. காரில் தான் வந்திருக்கா, எல்லாரும் போயிட்டு திரும்ப வர்றதெல்லாம் சாத்தியம் இல்லை. காஞ்சிபுரத்திலே அரைக்கலாமா யாராத்துலையான்னு அரைக்கலாமான்னு நமக்கு தெரிஞ்ச வீடாக இருக்கணும். புதுசாக ஒருத்தர் வீட்டில் போய் சொல்ல முடியுமா, நான் உங்கள் ஆற்றுல இந்த பொருள்லாம் கொஞ்சம் அரைச்சிக்கணும், உங்கள் ஆற்றுல இயந்திரம் கொடுங்கோ, நான் உங்கள் ஆற்று பாத்ரூமில் குளிக்கணும், நான் ட்ரெஸ்ஸு மாற்றிக்கணும், மடிசார் கட்டிக்கணும். நம்ம எல்லாத்தையும் போய் அந்த உரிமையை எதிர்பார்க்க முடியாது, சொல்ல முடியாது. இவ பேசிட்டு வரா, ரெண்டு பேரும் பேசிட்டு வரா, நம்ம அரைச்சி இதெல்லாம் கொண்டு போய் Periyavaளுக்கு சமர்ப்பிக்கலாம், ஏன்னா Periyavaளே இதெல்லாம் சொல்லியிருக்க, அது நமக்காக சொல்லப்பட்டது போல இருக்கு. நாளைக்கு கார்த்தால நான் எழுந்து சீக்கிரம் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இந்த பைத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இத்தியாதிகள் வாங்கினாலுமே இதையெல்லாம் எங்கே வச்சு நம்ம அரைக்கிறதுன்னு அவர் யோசிக்கிறார். இடம் முக்கியம் இல்லையா? அப்ப இந்த தியாகராஜனோட நினைவுக்கு அவருடைய உறவினர் ஒருத்தர் ஞாபகத்துக்கு வர. எப்படி வருங்க, ஒரு விஷயத்தை நாம நல்ல விஷயத்தை நாம செய்யணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா அதற்கான சூழ்நிலைகள், அதற்கான சந்தர்ப்பங்கள் தானாக அமையும். நல்லது நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நல்லது நினைச்சாச்சுனாலே அது நல்ல காரியம், அதற்கு உண்டான எல்லாமே தானா நடக்கும். அது போலத்தான் இந்த தியாகராஜனுக்கும் நடந்தது. என்ன நடந்தது அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.